என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பருத்தி ரொம்ப சேதமாகிட்டுது. அதனால் வளர்கிறதுக்கு மருந்து அடிச்சது பாருங்க. வளர்கிறதுக்கு மருந்து அடிச்சது பாருங்கள். செடியெலாம் ரொம்ப சேதமாகிட்டு, எல்லாருக்கும் வீணாக போயிட்டு பாருங்கள். ரொம்ப பாதிப்பாயிட்டு. வளர்கிறதுக்கு மருந்து அடிச்சது பாருங்கள். செடி ரொம்ப பாதிப்பானதால வளர்கிறதுக்கு இதான் வளர்கிற மருந்து அடிச்சது. இதான் வளர்ற மருந்து. இதை அடித்தா கரெக்டாக ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும், நல்லா வளர ஆரம்பிக்கும். கொஞ்சம் சீக்கிரம் செடி ஏற ஆரம்பிச்சிடும். அது வளர்கிறதுக்கு காரணம் வந்து மழை தான். தண்ணி வச்சு மறுநாளே மழை பெய்யுது. இதுமாரி மழை பெஞ்சிட்டா என்ன ஆகும், செடி அப்படியே மரத்த மாதிரி ஆகிடும். அதனால செடி வளர்றதை அப்படியே கொஞ்சம் அழுத்திடுச்சு. இப்போ வளர மருந்து அடிச்சிட்டோம்னா உடனே வளர ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது இப்போ யூரியா, டிஏபி, கொஞ்சம் பொட்டாசியம் இதெல்லாம் கொஞ்சம் வச்சு அணைச்சிட்டோம்னா பால் கட்டுற நேரம் இருந்தாலாம் அதனால தான் நல்லா போயிடுச்சு. ஆமாம், இது எப்படி இந்த மருந்து அடித்து செடி வளருதுங்கிறத மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு எப்பவும் தேவை. நீங்கள் எவ்வளோ எல்லா வீடியோ பார்க்குற மாரி அதேமாதிரி வீடியோ எல்லா முழு வீடியோவும் முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு அதில் உள்ள விவரங்கள் நல்லா புரியும். ஆன்மீகத்தை பற்றி அதிகமாக தான் போடுறேன், போட்டுக்கிட்டு இருப்பேன். அது இப்போ கோயிலில் உள்ள ஒவ்வொரு தூணுக்கும் ஒவ்வொரு ஐதீகம் இருக்குது. அதில் உள்ளதெல்லாம் விவரமாக தூணில் உள்ளதெல்லாம் சொல்கிறேன். நல்லா பார்த்து தெரிஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறந்துடாமல் அதேமாரி வேளாண்மைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.